அனைவருக்கும் வணக்கம். 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடந்த 11ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வின் இயற்பியல் பாடத்திற்கான விடை குறிப்பு தான் இந்த காணொளி. பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்ட விடை குறிப்பு தான் இது. இந்த விடை குறிப்பு அடிப்படையாக வச்சு தான் விடைத்தாள் திருத்துவாங்க. ஒரு மதிப்பெண் வினாக்களை பொறுத்த வரைக்கும் ஏ வகை வினாத்தாள், பி வகை வினாத்தாள் ரெண்டுக்குமான விடைகளை ஒரே இடத்துல தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த காணொலியை நடுவில் நடுவில் விட்டு விட்டு பார்க்காம கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த வினாவிற்கு எந்தெந்த கருத்தை விடையாக எழுதணும், எந்தெந்த கருத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பாங்க அப்படின்னு தெரியும். 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வினாவுக்கும் எந்தெந்த கருத்தை விடையாக எழுதணும், அந்த கருத்துக்களுக்கு அரை மதிப்பெண் கொடுக்கணுமா, ஒரு மதிப்பெண் கொடுக்கணுமா அப்படின்னு பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. சில வினாக்களுக்கு அதிகமான கருத்துக்கள் விடையாக இருந்தால் அதிலிருந்து ஏதாவது 2 அல்லது 3 அல்லது 4 அப்படின்னு எத்தனை கருத்தை எழுதணுமோ அதையும் கொடுத்துருப்பாங்க. இந்த விடை குறிப்பில் கொடுத்துருக்க மாதிரி தான் தேர்வில் எழுதணும் அப்படிங்கிற தேவையில்லை. புத்தகத்தில் படித்த மாதிரியோ அல்லது குறிப்புகள்லேருந்து படித்த மாதிரியோ நம்ம இன்னும் கூடுதலான விளக்கம் எழுதியிருப்போம். தேர்வில் நம்ம அதிகமாக எழுதியிருக்கக்கூடிய விளக்கத்தில் குறைந்த அளவு இந்தந்த கருத்துக்களாவது இருந்தால் இத்தனை இத்தனை மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த தெளிவோட இந்த காணொலியை புரிஞ்சுக்கிறது நல்லது. நன்றி.